பிக் பாஸ்ல இப்போ ரெண்டாவது வாரத்துக்கான நாமினேஷன் லிஸ்ட் வந்திருக்கு. இதில் யார் யாரெல்லாம் நாமினேட் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் 9 பேர் நாமினேஷன் லிஸ்ட்டில் இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 7 பேர் வந்து போன வாரம் வந்து நாமினேஷன் லிஸ்ட்டில் இருந்து அதில் வந்து பிரவீன் காந்தி தான் ஓட்டு அடிப்படையில் கம்மியாக இருந்தாங்க அப்படின்னு எலிமினேட் ஆயிருக்காங்க. டாப்ல இருந்து நம்ம திவாகர் அவர்கள் இருந்தாங்க. ஆனால் இந்த வீக்கில் வந்து பார்த்துட்டிங்கன்னா போன வீக்கில் இருந்த ஒரு சிலர் இருக்காங்க. இந்த வீக்கில் மீதி எல்லாருமே வந்து பார்த்தா புதுசாக தான் மாட்டியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம திவாகர் இருக்காரா இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக அவரும் இந்த வீக்கில் வந்து சிக்கியிருக்காரு. ஸோ யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் 9 பேர். 9 பேரில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதிக போட்டியாளர்கள் வந்து நாமினேஷன் பண்ணியிருக்கிறது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி தான். பார்வதி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவாகர் அவர்கள் இந்த வீக்கில் வந்து அவங்க 2 பேரும் ஃப்ரெண்டாக இருந்தாலுமே இப்போ வந்து நாமினேஷன் லிஸ்ட்டில் சிக்கியிருக்காங்க. ஸோ இவங்க 2 பேரை தவிர்த்து யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா கெமி அவர்கள் இருக்காங்க, சபரி அவர்கள் இருக்காங்க, அதுக்கப்புறம் நம்ம எஃப்ஜே அவங்க வந்து கண்டிப்பாக வந்து இந்த வீக்கில் இருக்காங்க, ரம்யா ஜோ, அப்சரா இவரும் போன வீக்கில் இருந்தவங்க தான். கெமி, சபரி, அப்சரா, ரம்யா ஜோ, நம்ம கம்ருதீன் எல்லாருமே எதிர்பார்த்தா விட கம்ருதீன், பார்வதி இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக சிக்கியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அரோராவும் எஃப்ஜே இவங்க வந்து பார்த்துட்டுனா கண்டிப்பாக இந்த வீக்கில் வந்து நாமினேஷன் லிஸ்ட்டில் இருந்து அதிக அளவில் ஓட்டு வாங்குவாங்களா என்னன்னு தெரியல. பட் அவங்க இருக்காங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவாகர் அவர்கள் 9 பேரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த வீக்கில் யார் எலிமினேட் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுது அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக சொல்லிடுறேன் யார் யாரெல்லாம் நாமினேஷன் லிஸ்ட்டில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா அரோரா, எஃப்ஜே, கெமி, சபரி, ரம்யா ஜோ, திவாகர், பார்வதி, அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்சரா.